மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சி திருவாசகத்தின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. திருப்பெருந்துறையில் அருளப்பெற்றது. பள்ளி எழுச்சி என்னும் தொடர் பள்ளியினின்றும் துயிலுணர்ந்து நீங்குதலை குறிக்கின்றது. பழங்காலத்தில் அரசர்களை துயிலெழுப்புதலை துயிலடை நிலை என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. துயிலடை நிலை என்பது உறங்கலும் விழித்தலும் உடையராய் உணர்த்த உணரும் இயல்பினராகிய அரசர் முதலிய மாந்தர்க்கே உண்மையாக உரியதாகும். உறங்கலும் விழித்தலும் இன்றி இமையா முக்கண்ணினாய் தானே முழுதுணரும் இயற்கை உணர்வினனாய் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் இறைவனை துயிலெழுப்புவது என்பது உண்மை நிகழ்ச்சி ஆதலின்றி வெறும் உபசாரமே ஆகும். ஆயினும் உறங்கி விழிக்கும் இயல்பினராகிய மாந்தர் தாம் துயிலெழும் காலத்து தொழுது கொண்டு எழுதல் இன்றியமையாதது ஆதலின் அவனருளாலே அவன்தாள் வணங்கி துயிலெழும் வழிபாட்டு நெறிமுறையினை மாந்தர்க்கு அறிவுறுத்தும் நோக்கத்துடன் மணிவாசக பெருந்தகையால் திருவாய் மலர்ந்து அருளப் பெற்றது திருப்பள்ளி எழுச்சி என்னும் இப்பணுவலாகும். திருப்பெருந்துறையில் இறைவனால் ஆட்கொள்ள பெற்ற மாணிக்கவாசக சுவாமிகள் வைகறை பொழுதில் துயிலெழுந்து திருப்பெருந்துறை இறைவனை போற்றி அடியார்களாகிய தமக்கு அருள் புரிய எழுந்தருளுமாறு ஆண்டவனை வேண்டி எழுப்பும் நிலையில் அருளிச் செய்யப்பட்டதே திருப்பள்ளி எழுச்சியாகும். பத்து பாடல்கள் கொண்ட திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து தினம் ஒரு பாடலை சிந்திப்போம். மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஒன்று. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே உலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: எனது வாழ்விற்கு மூலப்பொருளாகிய பெருமானே, பொழுது புலர்ந்தது. உனது அழகிய இரு திருவடிகளுக்கு ஒத்த இரு மலர்களை அவற்றின் மேல் தூவி உன் சந்நிதியில் நின்று உனது திருமுகத்தில் எழுகின்ற அருள் விளங்கும் அழகிய புன் சிரிப்பினை பெற்று நின்று திருவடிகளை வணங்குவோம். சிறந்த இதழை உடைய தாமரைகள் விரிய பெற்ற சேற்றினை உடைய குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, உயர்ந்த நந்தி கொடியினை உடையாய், என்னை உடையவனே, எமது தலைவனே, துயில் நீங்கி திருப்பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக.